bumrha வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. பிசிசிஐக்கு ஒரு மிகப்பெரிய அலர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது பூனைக்கண்ணு அஜித் அகர்கர் அவர் தானே இந்திய டீமோட செலக்டர். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சப்ப டீமை சேர்த்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. எவனுமே வந்துட்டு ஃபார்மில் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதாவது திறமையான பிளேயரை யாருமே எடுக்க யாரையுமே எடுக்கலைங்க. ட்ரெண்டிங்கில் யார் சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க அவங்கள வந்துட்டு எடுக்கணும். உடனே கேட்பீங்க ipl வேற இன்டர்நேஷ்னல் வேற அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ட்ரெண்டிங்கில் வந்துட்டு யாரை சூப்பராக ப்ளே பண்ணுறாங்களோ அவங்கள எடுத்தாலே நம்ம டேரெக்டாக வந்துட்டு வின் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, ஓகே. இந்த நிலையில் வந்துட்டு csk playing eleven, அதாவது டுமாரோ சாரி சண்டே மதியம் மூணு முப்பதுக்கு சிஎஸ்கே அண்ட் பிபிகேஎஸ் மோதுறாங்க. இதுதாங்க நமக்கு வாழ்வாசாவை போட்டி. தோத்துட்டோம்னா டெஃபினட்டாக வெளியேறிடுவோம். ஓகேவா? அதனால அந்த மேட்ச் வெற்றி தான் சிஎஸ்கேவோட பிளே ஆஃபை தீர்மானிக்கும். நம்ம இந்த தொடரில் வந்துட்டு நீடிக்க முடியும். ஓகே. இந்த நிலையில் அதாவது ரவி சாஸ்திரி இருக்கார் இல்லையா, முன்னாள் இந்திய கோச், அவர் வந்துட்டு இவனை எடுக்கிறதும் ஒன்று தான், கிரிக்கெட் அழிகிறதும் ஒன்று தான். இவனை எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நீங்கள் கிரிக்கெட்டுக்கே ஒட்டுமொத்தமாக துரோகம் பண்ணுறீங்கன்னு நம்ம ரவி சாஸ்திரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, தீபக் சஹார். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ipl நடக்குது. நாலு ஓவர் கூட போட முடியலைன்னா இவனா இவெல்லாம் என்னங்க மனுஷன், கிரிக்கெட்டுக்கு துரோகம் பண்ணுறான். அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கல்யாணம் பண்ணோன்னா ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசையை வந்துட்டு டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கிரிக்கெட் ஷாட் மாதிரி டெஃபினட்டாக நம்ம உடம்புல சத்தெல்லாம் போயிடும். ஓகேவா? கிரிக்கெட்டுக்காண்டி பதினாறு கோடி கொடுத்து இவரை எடுத்தாங்க இல்லையா தீபக் சஹாரை, அதுக்காண்டி நீ உண்மையாக உன் உடம்ப வந்துட்டு ஃபிட்னஸாக வச்சிருக்கியா? ஆசையை கொஞ்சம் குறைச்சிட்டு ஆத்மாவுக்காண்டி விளையாடுறான்னு நம்ம ரவி சாஸ்திரி சொன்னாங்க. இவன் கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய பாவம் பண்ணுறான், இவனை எடுக்கிறதான் சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்றும் வெளிப்படையாக சடார் படார் படார் சடார்னு பேசியிருக்காருங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நூறு சதவீதம் உண்மை. உன்னால ஒரு நாலு ஓவர் போட முடியல தூ அந்த மாதிரி விஜயகாந்த் செய்வார் இல்லையா, அந்த மாதிரி தான் ரவிசாஸ்திரி துப்பி விட்டுருக்காரு. இவனை மாதிரி ஆள்கள் வந்துட்டு டெஃபினட்டாக கிரிக்கெட்லேயே இருக்கக்கூடாது. சிஎஸ்கே டீம் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து உங்களையே நீங்கள் அழிச்சிக்கிறாங்கன்னு ரவிசாஸ்திரி ஒரு வார்த்தை சொன்னாலும் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி பக்காவான பாயிண்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சேம் டைம் உண்மை ஒரு நாள் வெல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா, வென்றிருக்குங்க. பிசிசிஐ முடிவை மாற்றிருக்காங்க. வேர்ல்டு கப் ஸ்குவாடை வந்துட்டு அப்டேட் பண்ணாங்க இல்லையா, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க இல்லையா. இப்போ வந்துட்டு எல்லாருமே ஒரு மிகப்பெரிய விமர்சனம். ஏன்டா பேட்டிங் பிச்சில் இந்த வருடம் ipl ஆல் பிச் வந்துட்டு பேட்டிங் பிச் தாங்க. இந்த ஆடுகளத்திலையும் அதாவது சூழலை புரிஞ்சு சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நடராஜன் பவுலிங் லென்த்தை பிடிச்சி போடுறாரு பார்த்தீங்களா. நேற்று அவர் இல்லைன்னா இவங்க வின் பண்ணியிருப்பாங்க. யார் எஸ்ஆர்ஹெச்சும் இன்னொரு டீம் யாருங்க மோதுறாங்க, டக்குன்னு மறந்துட்டேன்னா ஞாபகம் மறதி வேறு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆர்ஆர் ஓகேவா, டெஃபினட்டாக வின் பண்ணியிருப்பாங்க. நடராஜன் தாங்க அப்படி ஒரு பேட்டிங் ஆடுகளத்திலையும் சூப்பராக சுச்சுவேஷனுக்கு ஏற்றவாறு பவுலிங் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்து மேட்ச் அவங்க பக்கம் திருப்பிட்டாரு. அவர் பண்ண அந்த வெற்றி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது பிளே ஆஃப்ல. ஆனால் நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு நம்ம தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து பிபிகேஸை வின் பண்ணால் டெஃபினட்டாக டேரெக்டாக வந்துட்டு நம்ம ஜெயிச்சிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது பிளே ஆஃபை ஜெயிச்சிடலாம். ஓகேவா? bumrha என்ன சொல்லியிருக்காருன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நடராஜனை கொண்டு போலேன்னா நான் டெஃபினட்டாக இந்திய டீம்ல இருந்து விலகுவேன். அவருக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு. அதாவது பேட் கமின்ஸும் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காருங்க. ஆர்ஆர் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு tnatarajan. இந்த மாதிரி ஒரு பவுலர் வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் இருந்தால் டெஃபினட்டாக பிளேயிங் லெவலில் ஒரு கேப்டனாக நான் அவரை வந்துட்டு கொண்டு வருவேன்.
இந்திய டீம் என்ன பண்ணுறாங்க, ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணுறாங்களா, இவரை மாதிரி ஒரு பவுலரை கொண்டு போங்க, டெஃபினட்டாக T twenty world cup India win பண்ணலான்னு பேட் கமின்ஸும் சொல்லியிருக்காரு. பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு மேலே அந்த பையன் என்ன பண்ண முடியும், இதுக்கு மேலே எல்லா எஃபெக்ட்டும் போட்டால், அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க, நம்ம ஒரு கடை வைக்கிறோம்னு வைங்களேன், சொந்தமாக குடிகாரன் வருவான், புரியாதவன் வருவான், புரிஞ்சவன் வருவான், இவனுங்க அனைவரையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று போல் ஹேண்டில் பண்ணணும். வாங்கண்ணே டீ சாப்பிடுங்கண்ணே, ஓகேண்ணே இருங்கண்ணே உட்காருங்கண்ணே, அப்போதாங்க தொழிலில் சைன் பண்ண முடியும். அதே மாதிரி தான் அதாவது விராட் கோலி வந்துட்டு தனித்திறமையை வளர்த்துக்கிறவார், சச்சின் டெண்டுல்கர் தனித்திறமையை வளர்த்துக்கிறவாரு. தனித்திறமையை வளர்த்த வந்துட்டு பிரயோஜனமே இல்லைங்க. dhoni மாதிரி தான் மட்டும் வளரக்கூடாது, இளம் பிளேயர்கள் திறமையும் உருவாக்கணும். அந்த மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் இருக்கிறவன் தான் உலகத்தை வெல்ல முடியும். அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் ஆடுகளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு tnatarajan. அவருக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் இருக்கு. அவரோட அவரும் நானும் அதாவது T twenty world cup India playing eleven அந்த பவுலிங் காம்போ இருந்ததுன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பார்க் இருக்கும். அவர் இல்லைன்னா டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்லேருந்து நான் விலகக்கூடும் என்று பும்ரா வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. நம்ம தமிழனுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, ஸ்ரீகாந்த், எல்லாருமே இந்திய முன்னாள் வீரர்கள் அனைவருமே, சச்சின் உள்பட வீரேந்தர் சேவாக் உள்பட இந்த நிலையில போட்டு ஒரு விஷயத்தை அழுத்த அழுத்த அழுத்ததாங்க என்ன சொல்றது மேலே வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதாவது பிசிசிஐ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. மே இருபத்தி அஞ்சாம் தேதி வரை T twenty world cup announcement பண்ணாங்க இல்லையா, அதை மாற்றி அமைச்சிக்கலாமாமா. இந்த நிலையில அதாவது டி நடராஜனுக்கு டெஃபினட்டாக வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பும்ரா அண்ட் tnatarajan டெஃபினட்டாக playing eleven T twenty world cup முதல் மேட்ச்லேயே ப்ளே பண்ணுவாங்க என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உண்மையிலேயே பும்ராவுக்கு தான் சல்யூட் பண்ணணும். அவர் தான் அதிகமாக நடராஜனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மை ஒரு நாள் வெல்லும், நம்ம தமிழனுக்கு வென்று விட்டது என்றே சொல்லலாங்க.